எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய முக்கியமான ஹைலைட்ஸை லைவ்ல வந்து பேச விட்டுட்டோம். ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்றத நான் பதினொன்றரை மணிக்கு தான் லைவ் வந்துட்டேன். ஸோ அதனால் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி சண்டேல சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது சேவிங் ஆர்டர் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்ன்றதை சொல்லியிருந்தோம் நம்ம. அதுக்கேற்ற மாதிரியே அரங்கம் வந்து பயங்கரமாக அதிர்ந்துருக்கு. அது யாருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்ற அந்த ஹைலைட்ஸு, அப்புறம் இந்த வீடை வந்து கோடு அழிச்சாங்கல்ல, அதாவது இந்த நாளைக்கு தெரியும் நமக்கு, மண்டே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை சண்டே விஜய் சேதுபதியோட எபிசோட் இன்றைக்கி தெரியுமான்றது தெரில. பட் வீடு வந்து அந்த உள்ள கோடு போட்டிருக்காங்களே அதை வந்து நடுவில் அழித்து ஆண்கள் பெண்கள் இணைய போகிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட போகிறாங்கன்னு சொல்லியிருந்தோம்ல. அது நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து பின்னாடி வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் விஜய் சேதுபதி கோ பேக் அப்படின்ற மாதிரி டேகும் வந்து ட்ரெண்ட் ஆகிருக்கு. ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss twenty four bar seven ஸ்ட்ரீமிங்லேருந்து Bigg Boss வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய ஸ்ட்ரீமிங் எப்படி இருந்தது? Twenty four bar seven streaming இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தானே விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஸோ அவர் ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெசேஜ் வருது, இந்த மாதிரி ஹேஷ்டேக் போட்டு come back Senapathi, go back Sethupathi அப்படின்ற மாதிரி. டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்து உள்ளே போய் உட்காந்து நானும் பார்த்துட்டு இருந்தேன். இது போகுது போகுது, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் எபிசோட் வந்து போகுது. இது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஏன்னா கமல் சார் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினோரு மணி ஏதாவது இஷ்யூஸ் கவர் பண்ணாருன்னா பதினொன்று பதினொன்னே கால் வரைக்கும் போயிருக்கு. பதினொன்று பத்து முடிஞ்சிடும். இல்லை ரொம்ப போகுது இஷ்யூ அப்படின்னா பதினொன்னே கால், அதுக்கு மேலே போகாது. இன்றைக்கி எபிசோடு எத்தனை மணிக்கு நேற்று முடிஞ்சிச்சு தெரியுமா உங்களுக்கு? பதினொன்று நாற்பதுக்கு. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு ட்ராகிங்காக ஒரு இஷ்யூவை எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. உதாரணத்துக்கு முத்துவோட தண்டனை, அதை வந்து பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் இழுத்துட்டு போகிறாரு. அதை முடிக்க வேண்டிய நிமிடம் ஐந்து நிமிடங்கள் தான், அதை இழுத்துட்டு போகிறாங்க. அடுத்து சாச்சனா ஜெஃப்ரி, சாச்சனா அழுகுறதை காட்டுறாங்க. சாச்சனா ஜெஃப்ரி அந்த கண்டென்ட் இருபது நிமிஷம். அப்புறம் சாச்சனா வாஷ்ரூமில் அழுவுறது, பாத்ரூமில் அழுவுறது, உள்ளே அழுவுறது, பெட்ரூமில் முத்து கூட அழுவுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பரிமாணங்கள் காட்டுறாங்க. அடுத்து மஞ்சரியோடைய கேப்டன்சி, அது நீளமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய பார்ட், அதை ஷார்ட்டாக முடிச்சு விட்டு அனுப்பிட்டாங்க. ராஜா ராணி டாஸ்க் தானே விஜய் சேதுபதி டிஸ்கஸ் பண்ணலான்னு முதல் ப்ரமோல பேசினார். ராஜா ராணி டாஸ்க்கு பற்றி ஒன்னாச்சு சொன்னாரா? எப்படி நீங்கள் பண்ணீங்க, இல்லை அட்லீஸ்ட் எந்த ரோல் வச்சு நீங்கள் பண்ணி போகிறீங்க, எவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது அப்படிங்கிறத எதுவுமே பேசிக்காமல் ஒரே ஒரு தடவை நீங்கள் எப்படி எல்லா சீசன் கண்டஸ்டன்ஸோடைய எட்டாவது சீசனில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு கொஸ்டின். இவ்வளோ தான். மற்றபடி ஃபுல்லாக இந்த தண்டனைகள் சம்மந்தப்பட்டது தான் போச்சு. ஸோ அதுவே பயங்கர let down ஆகிடுச்சு நேற்று எபிசோட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். கரெக்டாக அதை நான் திருப்பி சொல்லணும், உங்களை திருப்பி கஷ்டப்படுத்தணும்னு நான் விரும்பலை. திருப்பி முதல் இருந்து அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு நம்ம சொன்னோன்னு வைங்க, நீங்கள் திருப்பி சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா அப்படின்ற உங்களுக்கு ஆயிரம். அதனால் நமக்கு அது வந்து தேவை கிடையாது. பட் விஜய் சேதுபதி அவர்களான அந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்குது. விஜய் சேதுபதி அதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இது யாராவது பார்த்துட்டு இருக்கவங்க விஜய் சேதுபதி தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். முத எபிசோட்ஸை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப ட்ராக் ஆகுது. அதுவும் சாட்டர்டே சண்டே எபிசோட்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் சாலிடாக வந்து ஆகுது. அப்படிங்கிறப்ப ரொம்ப டீட்டெயிலிங் வந்து தேவையில்லை ஒரு இஷ்யூவை அட்ரஸ் பண்ணும் பொழுது. ஏன்னா அவர் அட்ரஸ் பண்ணுறாரு, நான் வந்து அடித்து உட்கார வைக்கிறேன்னு சொல்கிறாங்களா, அது உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது உண்மைதான். ஏன்னா எல்லா இடங்களையும் பேச வைக்கிறாரு, இந்த கண்டஸ்டன்ஸ் தான் பேச மாட்டுறாங்க. ஸோ ஒரு ஹோஸ்ட்டாக நமக்கே வந்து பார்க்குறப்பே கோவம் வருதுங்கிறப்ப ஹோஸ்ட்டாக அவர் இருக்கும் பொழுது அவர் முன்னாடி அப்படியே எந்திரிச்சு நிற்கிறானுங்க. சத்யா அப்படின்னா நிற்கிறான், டக்குன்னு அப்படியே எழுந்துச்சு சார் சார் சொல்லுங்கள் சார். அந்த ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிடுக்கு துடுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட கஷ்ட கண்டஸ்டன்ஸை வச்சு இவர் ஷோ என்ன பண்ண எப்படி பண்ணுவார்? சாரி பண்ண மாட்டார்ல, அதனால தான் சொல்கிறேன். ஸோ என்னதான் கமல் சாருடைய ஒரு ஃபாலோவராக அவரே அந்த ஹோஸ்ட்டை கமல் சாரை பெருமைப்படுத்தி பேசியது ஒரு ஹோஸ்ட்டாக இருந்த அந்த ஸ்டேஜில், பா அவரெல்லாம் முடியாது, அவரெல்லாம் பெரியவர் அப்படின்னா தான் அந்த நிற்கிற இடத்துக்கு நீங்கள் ஜஸ்டிஃபை கொடுக்கணும் சேதுபதி. நீங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. அதாவது ரெண்டு பக்கம் உள்ள நியாயத்தை கேட்குறீங்களா, பேசுங்க, தீர்ப்பு சொல்லுங்க. அதை விட்டு ரெண்டு பக்கம் நியாயத்தை கேட்டு நீங்கள் மட்டும் கிளம்பிடுறீங்க. எல்லா இஷ்யூலையும் தீர்ப்பே வர மாட்டேங்குது. நீ பண்ணுறது தப்பு ஜெஃப்ரி, இந்த இடத்துல நீ பண்ணுறது தப்பு சாச்சனா அப்படின்றத சொல்லவே மாட்டீங்களே. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக விஜய் சேதுபதிக்கு இருக்குன்னு நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? அப்புறம் ஒரு அனலைசிங்கே இல்லை, கேம் எப்படி போகுது, என்ன மாதிரி பண்ணணும், ஷோவை என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு அனலைசிங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து ரொம்ப இல்லாத மாதிரி இருக்குது. ஹோம்ஒர்க் கிடையாது, எதுவுமே பண்ண மாட்டுறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து நிற்கும்போது என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி கண்டஸ்டன்ஸ் வந்து ஒழுங்காக விளாடல, அடித்து இறங்கி ஆடுங்கன்னு சொல்கிறாருல விஜய் சேதுபதி, அவர் தான் இறங்கி ஆடாததுக்கான காரணம். டாஸ்கில் சண்டை போட்டானுங்களா, உடனே நீங்கள் எதுக்கு இவ்வளோ கொடுமை மாறுறீங்க, வெளியெல்லாம் பத பதைக்குது, ஆன்ட்டிலாம் நெஞ்சில் அடித்து அழுதுட்டு இருந்துச்சு, கரெக்டாக அது எதுக்கு பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கா? அடுத்து நிறையா இருக்குது இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணாங்க ஜாக்லினும் சௌந்தர்யாவும், முட்டை மூஞ்சி அது இதுன்ட்டு, அதெல்லாம் பேசக்கூடாது, இப்படி இப்படி பேசாதீங்க, ஏன் பேசுறீங்க வைங்க அப்படின்னா அப்புறம் எப்படி ஓப்பன் அப் ஆவாங்க? உள்ளே இருக்கிறவங்க இல்லத்தில் இருக்க செல்லங்கள் எப்படி ஓப்பன் ஆவாங்க? செல்லங்களாக தான் இருப்பாங்க. இப்போ கடைசி இவங்க மேலே வந்து சொல்லிட்டு நீங்கள் இனிமேல் ஓப்பன் அப் ஆவாங்க, நீங்கள் வந்து எந்திரிச்சு வாங்க, நீங்கள் அடிச்சு ஆடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க எங்கே அடிச்சு ஆடுவாங்க? ஆட மாட்டாங்க. சரிங்களா? இது ஒரு விஷயம் நடந்தது. அடுத்து சாச்சனாவுடைய அந்த இருபது நிமிஷம் அது தேவையே கிடையாது. கட் பண்ணி எட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நாங்கள் உட்காந்து பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது, உட்காந்து அவங்க எங்கே அழுகுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது ஒரு முக்கியமான விஷயம். முத்து ஜெஃப்ரியோட டிஸ்கஷனும் நான் சொல்லிட்டேன், ரொம்ப நீட்டாக முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கோட்டை அழிச்சதுக்கான காரணம் தெரியுமா? ஹாட் ஸ்டாரில் ஒரு போலில் கேட்டிருக்கானுங்க, எந்த லவ் ஜோடி, அதாவது கியூட் பேராக இருக்காங்க, லவ் ஜோடின்னு சொல்ல யார் கியூட் பேராக இருக்காங்க, முத்து ஜாக்லினா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் தர்ஷிகா, ரயன் சௌந்தர்யா. ஸோ இதை போட்டோம்னா அவங்க கோட்டை அழிச்சு விட்டு நீங்கள் எங்காலும் லவ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்களா? என்ன மீன் பண்ணுறாங்க இந்த மாமா டிவி? யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கா? அடுத்து பாருங்கள், சம்பவமே சாட்டர்டே வந்து ஒரு சம்பவம் நடந்து சொன்னேன்ல, அரங்கம் யாருக்கு அதிர்ந்தது அப்படின்ட்டு விஷாலுக்கு அதிர்ந்திருக்கு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, விஷால் தான் முதல் சேவ்டு. ஆக்சுவலாக சாச்சனா பண்ணியிருப்பாங்க. சாச்சனா இவ்வளோ தூரம் ரோஸ்ட் பண்ணிட்டு சரி அழுதுறதுக்கப்புறம் நம்ம எதுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு விஷாலை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சாச்சனா ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்கானுங்க, பிளான் பண்ணியிருக்கானுங்க. ஸோ விஷாலை பண்ணிட்டு ரெண்டாவது இடத்துல யார் தெரியுமா பண்ணியிருக்காங்க? அருணையும் முத்துவும் பண்ணியிருக்காங்க. அருணும் முத்துவும் ஒன்றாங்க ஓட்டிங்களா? சரி, ஓட்டிங்கோட டைமென்ஷன் மாற்றுறாங்கன்னு சொல்லி சேவ் பண்ணுறீங்க, ரைட்டு. மூன்றாவது இடத்துல சாச்சனா சேவ் பண்ணியிருக்காங்க சவுண்டோட சேர்த்து. நாலாவது இடத்துல பவி ஜாக்லினில் சேவ் பண்ணியிருக்காங்க. Ryan, Darshika, Varshini Venkat, R J Anandhi hot லிஸ்ட்டில் இருந்திருக்காங்க, ஹாட் சீட்டில். அப்படி இருக்கும்போது வர்ஷினியை தூக்கியிருக்காங்க. டபுள் எவிக்ஷன் பிளான் பண்ணது விஜய் சேதுபதி அவர்கள் கெஞ்சி இருக்கார், தூக்கிருங்க தயவு செஞ்சு, சாச்சனா வேண்டாம், ரொம்ப நெகட்டிவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நோ, மேக்கர்ஸ் வந்து இன்னும் ரெண்டு வாரம் வச்சு செஞ்சுட்டு தான் அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அப்போ இன்னும் ரெண்டு வாரம் இருந்து அடி வாங்கி சாச்சனா வந்து பேரை கெடுத்துட்டு அப்புறம் தான் போகணுன்னு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. எதுக்கு அது தேவையில்லாமல் அந்த கண்டென்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ வர்ஷினி வெளியே போயிட்டாங்க, அவங்க சௌந்தர்யாவை நாயின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அது ஒன்று அந்த கண்டென்ட்டு. இன்னொன்று என்னென்னா, ரோஸ்டே பண்ணாத சௌந்தர்யாக்கே இவ்வளோ தூரம், அதாவது சச்சனாக்கே இவ்வளோ தூரம்னா அப்போ ரோஸ்ட் போன வாரம் வாங்கின சௌந்தர்யாவுக்கு எப்படி இருக்கும் ஆக்சுவல் ரோஸ்ட்? ப்ளஸ் ஜாக்லினுக்கு அந்த ஜாம் பாட்டில் இருக்குல்ல, அந்த எடுத்தது, அதில் அன்சிதா சாச்சனா சொல்ல போல ஜாக்லினுக்கு நாளைக்கு அதை பற்றி பேசியிருக்காங்க. Midnight biryani, midnight fried ரைஸ்லாம் விட்டாங்க, ஜாம் பாட்டில் எடுத்தாங்களங்க கிராசரிஸில், அதை பற்றி பேசியிருக்காங்க போல தெரியுது. சரியா? அடுத்து சௌந்தர்யா உட்கார வச்சு சேர் போட்டு பண்ணாங்கல்ல, அதுலேயும் சௌந்தர்யாவுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க, எதுக்கு நீங்கள் டாஸ்க் இல்லை பண்ணியிருக்கீங்கன்ற மாதிரி வெளுத்து வாங்கியிருக்காங்க. சரியா? அதெல்லாம் சனிக்கிழமை முடிஞ்சிச்சு. ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் நம்ம ஈவினிங்காக ஒரு ஆறு மணிக்கு நான் தகவல் எல்லாம் வந்தவொடனே அவங்களுக்கு சேகரித்து இன்றைக்கி ஈவினிங் நாலு மணிக்கு நான் போடுறேன், ஆறு மணிக்கு நான் போடுறேன், ஆறு மணி இல்லை அஞ்சு மணிக்கு கூட ட்ரை பண்ணுறேன், எவ்வளோ தூரம் சீக்கிரம் வருதுன்னு. நான் வந்து இதெல்லாம் சும்மா ஒரு கிளிம்ஸாக சொல்கிறேன் எனக்கு வந்த செய்திகளை வைத்து. ஸோ எப்படி பார்த்துக்கோங்க, எவ்வளோ கேவலமாக எபிசோட் ரன் ஆகிட்டு இருக்கு பாருங்க. அடுத்து இந்த முத்துவை பால் டப்பா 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 டப்புக்கு டப்பா டப்புக்கு டப்பான்றான்ல அருண், ஒரே ஒரு கேள்வி தான். ஆக்சுவலாக முத்துவை சாச்சனா தான் கூப்பிட்டா வந்து என்ன இது பண்ணுங்கன்னு சொல்லி, பொண்ணுங்க எல்லாம் வெளியே போய் முத்துவை கூப்பிட்டு ஜாக்லின் கூப்பிட்ட அப்புறம் முத்து வந்து சமாதானப்படுத்தினார். அந்த ஆக்ஷன் கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்குது, right, okay, I accept. But அவராக போல, அதை ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த டப்பா பையன் வந்து முத்துக்குமார் தான் போனார்னார். இன்னொன்று, அந்த இடத்தில் மஞ்சரி பேசும் பொழுது அதை நம்ம கட் கட் பண்ணிட்டாங்க, எடிட்டிங்கில் கட் பண்ணிட்டாங்க. அது இல்லை, அருண் சொன்ன அந்த விஷயம் இல்லை. அருண் என்ன சொன்னார்னா, நான் ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கேன், மஞ்சரி அதை பண்ணாங்க, உன் ஃப்ரெண்டுங்கிறதால ஒரு ஒரு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அவன் முத்து வேணாம் வேணான்றான். அவன் முத்து மஞ்சரியே சொல்கிறான், ஆமாம் நான் கொடுத்தேன்ட்டு. அப்புறம் வந்து பாடுறான் அவன் போன ஃப்ரெண்டே சொல்கிறான், மஞ்சரியே சொல்கிறான் அப்படின்னு சொன்னோடனே தான் ஓகே ஓகே மச்சான் நான் டப்பாவாக இருக்கான் அப்படின்றான். அது நான் பார்த்தேன் எபிசோடில், அந்த இப்போ கூட நான் பார்த்துட்டு தான் அவங்கள்ட்ட பேசுகிறேன். அது அப்படி இல்லை. அருணுக்கு மேபி அதை சொல்லியிருக்கலாம். அந்த விஷயத்தில் அருண் நம்ம முத்து கூட தப்பாக இருந்திருக்கலாம், ஃப்ரெண்டை காட்டி கொடுக்காம இருந்திருக்கலாம், தெரியல அது. ஏன்னா நம்ம பார்த்தா தான் பேச முடியும். சரி, இதில் முத்துக்குமரன் அருணான்னு தெரியல. ஆனால் அந்த டப்பா இஷ்யூவில் டப்பு டப்பா டப்புக்கு டப்பா இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு தவறு ஃபுல் அண்ட் ஃபுல் அருண் தான். ஏன்னா அவருக்கு தெரியல சாச்சனா கூப்பிட்டு தான் முத்து போனார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அங்கேயே போய் சாச்சனாக்காக உருகுறார் அவர் அப்படின்ற மாதிரி ட்ராமா பண்ணுறான்லாம் கிடையாது. அப்படி முத்து பண்ணல. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்த ப்ரொமோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.